சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்று அன்று இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் மே தினத்தை கொண்டாடியவர். மீனவ குடும்பத்தில் பிறந்து சட்டம் பயின்று இந்திய சுதந்திரத்திற்காக வாழ்நாள் முழுவதும் போராடியவர். இந்தியாவின் முதல் தொழிற்சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர். கான்பூர் போல்ஷிவிக் சதி வழக்கு பாய்ந்து இன்னல்களுக்கு உள்ளாகியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரயில்வே தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்திற்காக நாடெங்கும் சூறாவளி பயணம் செய்து தொழிலாளர்களை திரட்டியவர். தனது எண்பத்தி நான்காவது வயதில் கடைசி உரையில் மிக உயர்ந்த இந்தியாவிற்காக நாம் கனவு கொண்டிருக்கிறோம் என பேசியவர். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் தோழர் சிங்காரவேலர். ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதிகளில் விழுப்புரத்தில் நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டின் இருபத்தி நாலாவது மாநில மாநாட்டில் பங்கேற்று தோழர் சிங்காரவேலரை போற்றுவோம்.